ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் தேனி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கம்மவர் காலேஜ்க்கு போகிற வழியில் இருக்கிற ஒரு புது வீடு தான் பார்க்க போகிறோம். நல்ல வீடாக இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். மொத்தம் வந்து நாலு சென்ட்க்கு கொஞ்சம் கம்மியான இடத்துல இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வடக்க பார்த்த வாசலாக இருக்குது. வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன் வித் டைனிங்கோடு இருக்குது, ஒரு சாமி ரூம், ரெண்டு பெட்ரூம் வித் அட்டாச்சோடு இருக்குது. வெஸ்டர்ன் டாய்லெட்டும் இருக்குது, இந்தியன் டாய்லெட்டும் இருக்குது. வெளியே தனியாக ஒரு டாய்லெட் வெஸ்டர்ன் டாய்லெட்டாக இருக்குது. கார் பார்க்கிங் வசதியோடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. தண்ணி வசதி போர் தண்ணி வசதி இருக்குது. நல்ல தண்ணி கனெக்ஷன் வந்து இப்போ தான் பக்கத்தில் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம வேணும் அப்படின்னா கனெக்ஷன் வாங்கிக்கலாம். குடியிருப்பு பகுதியிலே அமைஞ்சிருக்கு. அண்ட் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ டு இசட் எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. School, college, bus stop, medical shop, petrol bunk, A T M, department store, கோவில், இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே பக்கத்துலேயே இருக்குது. ஸோ இந்த வீடோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நல்ல வீடாக இருக்குது அண்ட் புது வீடாக இருக்குது. பக்கத்துலேயும் பார்த்திங்கன்னா எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. குடியிருப்பு பகுதியிலே அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த வீட்டோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். வீட்டை நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதோட ரேட்டும் பேசிக்கலாம். ஸோ இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற Contact நம்பர் கால் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.